ஹை ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ தசாப்தங்களா யூதர்கள் உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத ஒரு விசித்திரமான மாட்டு இனத்தை தேடிட்டு இருந்தாங்க. கடைசியா 2022 யூதர்கள் எதிர்பார்த்த மாதிரியே உடல் முழுவதும் சிவப்பு நிறத்துல இருக்கிற மாட்டை கண்டுபிடிச்சாங்க. சரி, எதுக்காக யூதர்கள் இவ்வளவு வருடங்களா இந்த சிவப்பு நிற மாடுகளை தேடிட்டு இருந்தாங்கன்னா, இந்த வகையான மாட்டை பலி கொடுத்து யூதர்களோட இறை தூதரான மெசியாவை உலகத்துக்கு வர வைக்கணும்னு. அப்படி பலியிடக்கூடிய அந்த ரெட் ஐஃபருக்கு பல விதிமுறைகள் இருக்கு. அதாவது மாட்டோட தலைப்பகுதியிலிருந்து கால் வரைக்கும் முழுவதுமா சிவப்பு நிறத்துல இருக்கணும். அதே போல ரொம்ப வயதான மாடாகவோ சிறிய மாடாகவோ இருக்கக்கூடாது, நடுத்தர வயதான மாடாக இருக்கணும். அந்த மாட்டுக்கு எந்த ஒரு நோயும் இருக்கக்கூடாது. முக்கியமா இதுக்கு முன்னாடி பால் கறந்த மாடா இருக்கக்கூடாது, விவசாயத்துக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடாது. இப்படி எல்லா விதமான விதிமுறைகளுக்கும் உட்பட்ட ஒரு மாட்டை யூதர்கள் கண்டுபிடிச்சு அதை பலி கொடுத்து அதை எரிச்சு அதோட சாம்பலை யூதர்களோட மூன்றாம் தேவாலயத்துல கொண்டு போய் தெளிக்கணும். இப்படி பண்ணாதான் யூதர்களோட இறை தூதரான மெஸ்ஸியாவை இந்த உலகத்துக்கு வர வைக்க முடியும்னு யூதர்கள் நம்புறாங்க. சரி, இந்த மாட்டோட சாம்பலை தெளிக்கக்கூடிய அந்த மூன்றாம் தேவாலயம் எங்க இருக்கு? யூதர்களோட இந்த பலியிடக்கூடிய சடங்குகளால பாலஸ்தீனிய மக்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இதை மூன்றாம் தேவாலயம்னு சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு தேவாலயங்களுக்கு என்ன ஆச்சு? இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டியது அவசியம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒரு சின்ன லைக் எங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, லேட் பண்ணாமல் let's get started. Jerusalem நகரத்தில் இருக்கிற டெம்பிள் மவுண்ட் அப்படிங்கிற இடம் இஸ்லாமியர்கள் மற்றும் யூதர்களுக்கு ஒரு புனித இடமா இருக்கு. இந்த டெம்பிள் மவுண்ட்னு சொல்லப்படுற இடத்துல தான் யூதர்கள் அவங்களோட மூணாவது தேவாலயத்தை கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெம்பிள் மவுண்ட் இருக்கக்கூடிய இடத்துல தான் இஸ்லாமியர்களோட புனித இடமான அல் அக்ஸா மசூதி இருக்கு. கூடவே டோம் ஆஃப் ராக் அப்படிங்கிற புனித இடமும் இருக்கு. இந்த இடத்துல இருந்து தான் இறை தூதரான முகமது நபி மிராஜ் பயணம் அப்படிங்கிற விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டாருன்னு இஸ்லாமியர்கள் நம்புறாங்க. அதனால தான் இஸ்லாமியர்கள் இந்த இடத்தை ஒரு புனித ஸ்தலமா கருதுறாங்க. அப்படி இந்த ரெண்டு மசூதிகள் இருக்கிற இடத்துல தான் யூதர்கள் அவங்களோட மூணாவது தேவாலயத்தை கட்டணும்னு நினைக்கிறாங்க. சரி, ஏற்கனவே இருந்த யூதர்களோட அந்த ரெண்டு தேவாலயங்கள் எப்படி யாரால அழிக்கப்பட்டுச்சு? 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெருசலேமின் டெம்பிள் மவுண்ட்டுங்கிற இந்த இடத்துல சாலமோன் ராஜா தான் முதல் தேவாலயத்தை கட்டினாரு. பல வருஷங்களுக்கு இந்த தேவாலயம் பிரம்மாண்டமா இருந்தாலும் அதுக்கப்புறம் பாபிலோனியர்கள் ஜெருசலேம் மேல படையெடுத்து வந்து அங்க வாழ்ந்துட்டு இருந்த மக்களை கைது பண்ணி அடிமைகளா கொண்டு போனாங்க. அந்த சமயத்துல தான் இந்த தேவாலயம் அடியோடு அழிக்கப்பட்டுச்சு. பல வருஷங்களுக்கு பாபிலோனியர்கள் கிட்ட அடிமைகளா இருந்த யூதர்கள் பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் ஜெருசலேம் நகரத்தை மறுபடியும் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டெம்பிள் மவுண்ட்டுங்கிற இடத்துல யூதர்கள் ரெண்டாவது தேவாலயத்தை கட்டுனாங்க. இதை தான் அந்த செகண்ட் டெம்பிள் ஆஃப் ஜூஸ்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த தேவாலயம் கூட ரொம்ப நாட்களுக்கு இல்லை. இது 400 வருஷங்களுக்கு அப்புறம் ரோம சாம்ராஜ்யத்தால அழிக்கப்பட்டுச்சு. மறுபடியும் யூதர்களை அடிமைகளா கொண்டு போனாங்க. இது மூலமா என்ன தெரிய வருதுன்னா, ஏறக்குறைய 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே யூதர்களோட ரெண்டாவது தேவாலயமும் ரோமர்களால அழிக்கப்பட்டிருக்கு. யூதர்களும் ஜெருசலேம்ல இருந்து ரோமர்களால முழுமையா வெளியேற்றப்பட்டாங்கன்னு. சுமார் 1400 வருஷங்களுக்கு முன்னாடி முகமது நபி அப்படிங்கிற இறை தூதர் மூலமா இஸ்லாம் மதம் அரேபிய நாடுகளை ரொம்ப வேகமா பரவ ஆரம்பிச்சுது. அந்த காலகட்டத்தில் ஜெருசலேம்ல வாழ்ந்த நிறைய பேர் இஸ்லாம் மதத்துக்கு மாறினாங்க. அதுக்கப்புறம் தான் டெம்பிள் மவுண்ட்டுங்கிற இடத்துல டோம் ஆஃப் ராக் மற்றும் அல் அக்ஸா மசூதியும் கட்டப்பட்டுச்சு. இதுல அல் அக்ஸா மசூதி மெக்கா மதினாக்கு அப்புறம் மூணாவது புனித ஸ்தலமா கருதப்படுது. ஏன்னா இங்கதான் எல்லா இறை தூதர்களும் கடவுளை தொழுது கொண்டாங்கன்னு இஸ்லாமியர்கள் நம்புறாங்க. அடுத்ததா இருக்கிறது டோம் ஆஃப் ராக். இந்த இடத்துல இருந்து தான் முகமது நபி சொர்க்கத்துக்கு பயணம் பண்ணாரு. அதனால இதுவும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் யூதர்கள் இது எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொன்னாலும், இன்னொரு பக்கம் முஸ்லிம்கள் இது எங்களோட மசூதிகள் இருக்கக்கூடிய இடம்னு சொல்றாங்க. உண்மையா சொல்லப்போனா இப்போ யூதர்கள் ஆரம்பிச்சிருக்கிற இந்த சடங்கு கடைசியா டெம்பிள் மவுண்ட்டுங்கிற இடத்துல தான் வந்து முடியும். யூத மக்கள் எதுக்காக இந்த சடங்குகளை பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யார் இந்த யூதர்கள், இதை பத்தி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன் கேளுங்க. யூதர்களோட வரலாறு முதல் முதல்ல ஆப்ரஹாம் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. இறை தூதரான ஆப்ரஹாமுக்கு 2 பசங்க இருந்தாங்க, இஸ்மாயில் மற்றும் ஐசக். ஐசக்கோட வம்சாவளியில வந்தவங்க தான் இந்த யூத மக்கள். காலப்போக்கில் இந்த யூத மக்கள் தான் ஜுடாயிசம் அப்படிங்கிற யூத மதத்தை உருவாக்குனாங்க. ஜுடாயிசம்னு சொல்லக்கூடிய யூத மதத்தை தான் இந்த நாள் வரைக்கும் யூதர்கள் பின்பற்றி வராங்க. யூதர்களோட நம்பிக்கையின்படி உலகத்திலேயே ஜெருசலேம் நகரம் தான் ரொம்ப புனிதமான ஸ்தலம்னு நம்புறாங்க. அதனால தான் முழு ஜெருசலேம் நகரத்தையும் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க எத்தனையோ முயற்சிகள் பண்ணாங்க. இதுக்கு இன்னொரு காரணம், யூதர்களோட முன்னோர்களான ஆப்ரஹாம் மற்றும் ஐசக் இந்த ஜெருசலேம் நகரத்துல தான் வாழ்ந்தாங்க. அதனால இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு யூதர்கள் சொல்றாங்க. அடுத்து இந்த யூதர்கள் அதிகமாக இந்த ஸ்டார் சிம்பிளை பயன்படுத்துவாங்க. இஸ்ரேல் நாட்டோட கொடியில ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும் இந்த ஸ்டார் சிம்பிளை பயன்படுத்துவாங்க. இதை ஸ்டார் ஆஃப் டேவிட்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்களோட முன்னோர்கள்ல ஒருத்தரான டேவிட் அப்படிங்கிற ராஜா அவரோட ராஜ்யத்துல இந்த ஸ்டார் சிம்பிளை பயன்படுத்தி இருக்காரு. இந்த ஸ்டார் சிம்பிளுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யூத மக்களோட ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் கடவுளுக்கும் யூத மக்களுக்கும் இடையே இருக்கிற தொடர்பை சுட்டி காட்டுது. அடுத்ததா இந்த யூதர்கள் வரலாற்றுல சுதந்திரமா இருந்ததை விட அடிமைகளை தான் அதிகமா இருந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா எகிப்தியர்கள் யூதர்கள்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் மக்களை சுமார் 400 வருஷங்களுக்கு அடிமைகளா வச்சிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா இந்த நாள் எகிப்துல இருக்கிற பிரம்மாண்டமான கட்டிடங்கள் எல்லாமே அங்க அடிமைகளா வாழ்ந்துட்டு இருந்த யூதர்கள் உதவியால தான் கட்டப்பட்டுச்சுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க.
அப்படி பல நூறு வருஷங்களா எகிப்துல அடிமைகளா இருந்த இஸ்ரவேலர்கள் அவங்கள காப்பாத்த கடவுள் ஒரு இறை தூதரை அனுப்புவாருன்னு காத்திருந்தாங்க. கடைசியா மோசஸ் அப்படிங்கிற இறை தூதர் வந்து எகிப்தியர்கள் கிட்ட பல நூறு வருஷங்களா அடிமைகளா இருந்த இஸ்ரவேலர்களை காப்பாத்தி கூட்டிட்டு போறாரு. அதனாலதான் இறை தூதரான மோசஸை யூதர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம அவர் தந்த தோராங்கிற வேதத்தை தான் யூதர்கள் அவங்களோட மத புத்தகமா வச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் மோசஸ்க்கு கடவுளே இந்த வேதத்தை தந்தாருன்னு யூதர்கள் நம்புறாங்க. எப்படி கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் முக்கியமானதா இருக்கோ அதே போல யூதர்களுக்கு இந்த தோரா அப்படிங்கிற வேதம் ரொம்ப முக்கியமானது. யூதர்கள் இந்த தோராவை பின்பற்றி தான் எல்லா விஷயங்களையும் செய்வாங்க. உணவு முறையில ஆரம்பிச்சு ஆன்மீகம் வரைக்கும் தோரா வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதன்படி தான் நடந்துப்பாங்க. தோரால மொத்தமா 613 கட்டளைகள் இருக்கு. இதுல 10 முக்கியமான கட்டளைகளை யூதர்கள் இன்னைக்கும் பின்பற்றி வராங்க. அப்படி யூத மதத்துல பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் தோராவை படிக்கணுங்கிறது கட்டாயம். காலப்போக்கில் மோசஸ் தந்த இந்த தோராங்கிற வேதத்தை வச்சு இஸ்ரவேல் மக்கள் ஜுடாயிசம்ங்கிற ஒரு மதத்தை உருவாக்குறாங்க. இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க தான் ஜூஸ்னு சொல்லக்கூடிய யூதர்கள். சரி, இந்த யூத மக்கள் எதுக்காக இந்த சடங்கு பண்றாங்க, எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம். சிவப்பு நிற மாடுகளை பலி கொடுக்கறது யூதர்களோட கலாச்சாரத்துல ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு. இதை பத்தி யூதர்களோட புனித புத்தகமான தோரால சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சிவப்பு நிற மாடுகளை மூன்றாம் தேவாலயம் கட்டுறதுக்கு முன்னாடி பலி செலுத்தணும்னு, அந்த மாடுகள் எப்படி இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு இப்படி எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதா அந்த மாட்டோட கண் இமைகள்ல ஆரம்பிச்சு கால் வரைக்கும் முழுவதுமா சிவப்பா இருக்கணும். அந்த மாட்டோட உடல்ல எந்த காயங்களும் இல்லாம ஆரோக்கியமானதா இருக்கணும். முக்கியமா இந்த ரெட் ஐஃபருங்கிற மாடுகளை விவசாயத்துக்கோ இல்ல வேற எதனா வேலைக்கோ பயன்படுத்தி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லா விதிமுறைகளுக்கும் உட்பட்ட மாடுகளை யூதர்கள் பல ஆண்டுகளா தேடிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா 5 சிவப்பு நிற மாடுகளை கண்டுபிடிச்சு பலியிடுறதுக்காக வச்சிருக்காங்க. அப்படி இந்த 5 மாடுகளையும் மவுண்ட் ஆலிவ்ஸ்க்கு கொண்டு போய் பலியிட்டு அதோட ரத்தத்தை மூன்றாம் தேவாலயம் கட்டக்கூடிய இடத்துல தெளிக்கணும். அதாவது இப்போ அல் அக்ஸா மசூதி இருக்கிற இடத்துல அந்த மாடுகளோட ரத்தத்தை தெளிக்கணும். அதுக்கப்புறம் பலியிட்ட அந்த மாடுகளை எரிச்சு அதோட சாம்பலை எடுத்து மூன்றாம் தேவாலயம் கட்டுனதுக்கு அப்புறம் அந்த தேவாலயத்துக்குள்ள 7 முறை தெளிக்கணும். அதே போல 9 யூத மத குருக்களையும் அந்த சாம்பலால சுத்தப்படுத்தணும். இப்படி எல்லா விதமான சடங்குகளை பண்ணாதான் யூதர்களோட இறை தூதரான மெஸ்ஸியாவை இந்த பூமிக்கு வர வைக்க முடியும்னு நம்புறாங்க. ஆனா இந்த விஷயத்துல யூத மக்களுக்குள்ள 2 விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கு. சில யூதர்கள் மூன்றாவது தேவாலயத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட இறை தூதர் வருவாருன்னு நம்புறாங்க. இன்னும் சில யூதர்கள் மூன்றாவது தேவாலயம் கட்டுறதுக்கு முன்னாடியே இறை தூதர் பூமிக்கு வந்து அவர்தான் அந்த தேவாலயத்தையே கட்டுவாருன்னு நம்புறாங்க.
இதை பத்தி யூத மத போதகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மூணாவது தேவாலயத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இறை தூதர் வருவாரு. அந்த சமயத்துல அவரை நம்பாத மக்கள் எகிப்தில் இருக்கிற சீனாய் மலையை நோக்கி பயந்து ஓடுவாங்க. ஆனா யூதர்களுக்கு அவங்களோட இறை தூதர் பாதுகாப்பா இருப்பாருன்னு சொல்றாங்க. சரி, யூதர்களோட 2 தேவாலயங்களை அழிச்சது இஸ்லாமியர்களான்னு கேட்டா இல்ல. முதலாவது யூத தேவாலயத்தை அழிச்சது பாபிலோனியர்கள், ரெண்டாவது தேவாலயத்தை அழிச்சது ரோமானியர்கள். எங்களோட தேவாலயங்களை அழிச்சது பாபிலோனியர்கள் மற்றும் ரோமானியர்களா இருந்தாலும் இஸ்லாமியர்களோட அல் அக்ஸா மசூதி இருக்கிற இடம் எங்களுக்கு சொந்தமானது. அங்கதான் மூன்றாவது தேவாலயத்தை கட்டுவோம்னு யூதர்கள் சொல்றாங்க. இதனாலதான் யூதர்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சது. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் எதுக்காக அடிக்கடி இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடக்குதுன்னு. இந்த சிவப்பு நிற மாடுகளுக்காக பல நூறு ஆண்டுகளா யூதர்கள் பல தேசங்கள்ல தேடி தேடி கடைசியா 2022 அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்துல 5 சிவப்பு நிற மாடுகளை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த மாடுகள் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டு பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருது. ஒரு பக்கம் யூதர்கள் இந்த சிவப்பு நிற மாடுகளை பலி கொடுத்தா அவங்களோட இறை தூதர் வருவாருன்னு நம்புற மாதிரி, இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் இந்த சிவப்பு நிற மாடுகளை பலி கொடுத்து மூன்றாவது தேவாலயத்தை யூதர்கள் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இயேசு மறுபடியும் இந்த பூமிக்கு வருவாருன்னு நம்புறாங்க. உண்மையா சொல்லப்போனா யூத மக்களோட நம்பிக்கையின்படி இயேசுவை யூதர்கள் இறை தூதராகவும் ஏத்துக்கல, இறைவனோட மகனாகவும் ஏத்துக்கல. அவங்கள பொறுத்தவரை இயேசு ஒரு யூத மத போதகர் மட்டும்தான். அதனால யூதர்கள் இயேசுவுக்காக காத்திருக்கல. அதுக்கு பதிலா கிங் டேவிட்டின் வம்சாவளியில இருந்து வரக்கூடிய ஒருத்தர் தான் அவங்களோட இறை தூதர்னு சொல்றாங்க. வரலாற்றில் இதுவரைக்கும் 9 சிவப்பு நிற மாடுகள் பலி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல முதலாவது சிவப்பு நிற மாட்டை பலி கொடுத்தது இறை தூதரான மோசஸ். அதுக்கப்புறம் வெவ்வேறு காலகட்டங்கள்ல மீதி இருக்கிற 8 மாடுகளையும் பலி கொடுத்திருக்காங்க. யூதர்களோட இந்த சடங்கை பத்தி வெறும் தோரால மட்டும் இல்லாம பைபிள், குரான்லையும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, நீங்க இந்த யூதர்களை பத்தியும் யூதர்களோட வித்தியாசமான சடங்குகளை பத்தியும் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.